அது பெண்களுக்காக சில டிப்ஸ் கொடுங்க நம்ம நேயர்களுக்கு.
இல்லை, பெண்கள்னாவே அவங்க வந்து லட்சுமி, மகாலட்சுமி.
ம்.
அதனால் தயவு செஞ்சு பெண் குழந்தைகளுக்கு ஒரு 8 வயசு 9 வயசு ஆரம்பிச்சிச்சா அவங்களுக்கு மருதாணியை வைக்க பழக்கப்படுத்திடுங்க.
ம்.
அது மிகப்பெரிய ஒரு திருமணம்ன்றது அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய சேலஞ்சாக போயிடுச்சு. அவங்களுக்கான ஒரு எளிமையான pariharam என்பது திருமணம் அப்படின்னு கூட நினச்சிட்டீங்க, உங்களுக்கு விரைவாக நடக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா, அந்த வாழையடி வாழையான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாழையடி வாழைக்கு முக்கியமான அங்கமே பெண்கள் தான்.
ம்.
அவங்க கண்ணீர் சிந்தக்கூடாது. கண்ணீர் சிந்த விட்ட குடும்பம். 27 வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க. நெய் விளக்கு தான், நீங்கள் ரொம்ப பெரிய செலவெல்லாம் இல்லை. ஒரு நெய் விளக்கு போட்டு மனசார எனக்கு நல்ல கணவனாக அமையணும், நல்ல மனைவி அமையணும், நல்லபடியாக இருக்கணும், இறைவா நீ கொஞ்சம் வழிகாமி அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்தி அந்த சக்திகிட்ட போய் கேட்கட்டும். மனசார அந்த சக்தி உடனே கொடுக்குற ஒரு தன்மை வந்து நீங்கள் நடுத்தர மக்கள் அவ்வளோ தூரம் போக முடியாது. நடுத்தர மக்களுக்கான ஒரு எளிய pariharam என்பது அந்த வேரை எடுத்து வடக்கு பார்த்த வேற, வெள்ளருக்கிற வேற வீட்டில் எடுத்து வைங்க. உங்களுக்கு இறைவன் சார்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி முடிச்சிட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அந்த பொருட்களை எல்லாத்தையுமே ஒன்றா சேகரித்து,
அதே மாதிரி பெண்களுக்கான உடல் சுகவீனம் பற்றி பேசணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது pariharam இருக்கு?
அது ஒரு சில உடல் ரீதியான விஷயங்களை அந்த மாதிரி பெண்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு தான். அப்போது அந்த மாதிரி சமயத்தில் சித்தர்கள் சொன்ன மிகப்பெரிய எளிமையான pariharam என்னென்னா, உத்திராட நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரம் என்னைக்கு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு சிவன் கோயில் இருக்கிற சூரிய பகவானுக்கு
அதே மாதிரி வேற ஏதாவது வழிபாடு?
அந்த ஸ்ரீ சக்கரம் பெண்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது. அதனால் தயவு செஞ்சு எல்லா பெண்களுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை
இந்த கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுலாம் இருக்கு இல்லையா, அதற்கு ஏதாவது தீர்வுகள்?
பெண்களுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடியே அந்த பரிகாரத்தை செய்யலாம், திருமணத்துக்கு அப்புறமும் செய்யலாம். ஆனால் இயல்பாகவே அந்த புத்திர பாக்கியத்தை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா குருவுடைய பார்வை வேணும். ஆனால் இந்த இரு தெய்வங்களையும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களில், புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் அந்த பிரதோஷ காலத்தில் திருமணம் முடிஞ்ச கையோட கணவன் மனைவியாகவோ இல்லை தனித்தனியாகவோ போயிட்டு நந்தீஸ்வரர் அங்கே இருப்பார், நந்தி பகவான் இருப்பார்.
ம். ம்.
அவருக்கு இந்த பச்சரிசி வெல்லம் ரெண்டுத்தையும் படைச்சிட்டு.
சுகமே சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, நம்ம நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். நிறைய நிகழ்ச்சியில் பொதுவான பரிகாரமாக சொல்லிட்டு வருவோம். எல்லாத்துக்கும் இந்த pariharam, பணம் வேணும்னா இந்த pariharam பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு மனசில் தோன்ற சிந்தனை அதுதான் காலைல ஐயாவை கூப்பிட்டு பேசினேன். குறிப்பாக பெண்களுக்கு சில சில பிரச்சனைகள் வருதுங்க. இப்போ திருமண தடைன்றது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம், இல்லை எல்லா விஷயத்துக்கும் ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கோம். பெண்களுக்கு திருமண தடை, இல்லை பொருளாதார முன்னேற்றம், இதற்கான விஷயங்கள் இன்னைக்கு பேசலாங்க ஐயா.
கண்டிப்பாக.
நிச்சயமா அது பெண்களுக்காக சில டிப்ஸ் கொடுங்க நம்ம நேயர்களுக்கு.
இல்லை, பெண்கள்னாவே அவங்க வந்து லட்சுமி, மகாலட்சுமி. அது வந்து ஆமாம், அது வந்து அவங்கள சக்தி, அவங்க தானே சக்தி பீடம், அவங்க தானே.
மகாலட்சுமி, தோஷம் இல்லாதவர்கள். ம். ஆமாம். ம்.
அவங்க இல்லாமல் எதுவுமே கிடையாது. இல்லை, அவனின்றி உணர் அவனில் அவங்களும் ஒரு அங்கம்.
நிச்சயமா. ம்.
அதனால் பவர் அவங்க இல்லாமல் எதுவுமே இல்லை. பட் அவங்க வாழ்வில் அவங்களுக்கு நிறைய சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும், சின்ன சின்னதாக வரும். பட் அது எதிர்கொள்ளக்கூடிய சக்திகளும் சித்தர்கள் நிறைய விஷயத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
இப்படிலாம் வாழ்வில் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க முன்கூட்டியே தெரிஞ்சனால்தான் ஒரு சில விஷயங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க சிஸ்டமேட்டிக்காக.
ம். ம்.
முதல் விஷயம் பொதுவான விஷயம், உலகத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பெண்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே அவங்களுக்கு மருதாணி வைக்கிறதுக்கு பழக்கப்படுத்தணும்.
ம்.
நாட்டு மருதாணி வைக்கிறதுக்கு பழக்கப்படுத்துறது மிக மிக சிறப்பு.
முந்தியா தீபாவளிக்கு அதை வச்சுட்டு இருந்தாங்க, இப்போ அது கூட குறைஞ்சிருச்சு.
அது இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
அதனால் தயவு செஞ்சு பெண் குழந்தைகளுக்கு ஒரு 8 வயசு 9 வயசு ஆரம்பிச்சிச்சா அவங்க மருதாணியை வைக்க பழக்கப்படுத்திடுங்க.
ம்.
அது மிகப்பெரிய ஒரு கவசம், எல்லா விஷயத்தையும் தாங்கக்கூடிய ஒரு வலிமையும் மகாலட்சுமியுடைய வலிமையை கொடுக்கும். முதல் விஷயம் அது.
நிச்சயமா.
அப்புறம் இறை வழிபாட்டை சொல்லிக் கொடுங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இவங்க தான் அடுத்த வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வம்சத்தை உருவாக்கி கொடுக்க போகிற முக்கியமான நபரே பெண்கள் தான்.
ம்.
அதனால் அவங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் தழைத்தோங்கும். இந்த வாழையடி வாழையான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாழையடி வாழைக்கு முக்கியமான அங்கமே பெண்கள் தான்.
ம். ம். ம்.
அவங்க கண்ணீர் சிந்தக்கூடாது. கண்ணீர் சிந்த விட்ட குடும்பம் இது வரைக்கும் நல்லா இருந்தால் சரித்திரம் இல்லைன்றது காலகாலமாக இருக்கக்கூடிய நம்பிக்கை. உண்மையாக தான் நம்ம லைவில் பார்த்துன்னு இருக்கோம்.
ம்.
ஆனால் முதல்ல அவங்களுக்கு இந்த இறை நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை முதல்ல சொல்லிக் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் அது. ரெண்டாவது, திருமணம்ன்றது அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய சேலஞ்சாக போச்சு. இந்த இன்றைய காலகட்டத்துக்கு யூத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஏஜ் பார் ஆகிடுது, நிறைய தவிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் இன்னொரு எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது, அமையவும் மாட்டேங்குது.
ம்.
ஆனால் அவங்களுக்கான ஒரு எளிமையான pariharam என்பது சித்தர்கள் சொல்லக்கூடிய pariharam. இதுக்கு எந்த ஜாதக அமைப்போ மற்ற அமைப்போ எதுவுமே தேவையில்லை. திருமணம் அப்படின்னு கூட நினச்சிட்டீங்க, உங்களுக்கு விரைவாக நடக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் நேராக போக வேண்டியது துர்க்கை அம்மன்கிட்ட போயிடணும்.
ம்.
வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து ஒரு 27 வாரங்கள் துர்க்கை அம்மனுக்கு விரதம் இருந்து ஒரு நெய் விளக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு 90 நாளாக நிச்சயமாக மாற்றம் கிடைத்தே தீரும்.
ம். ம்.
இது நம்ம சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. சித்தர்கள் இது இருக்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்காக உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு துர்க்கை அம்மனை போய் பிடிச்சியாங்க. 27 வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க. நெய் விளக்கு தான், நீங்கள் ரொம்ப பெரிய செலவெல்லாம் இல்லை. ஒரு நெய் விளக்கு போட்டு மனசார எனக்கு நல்ல கணவனாக அமையணும், நல்ல மனைவி அமையணும், நல்லபடியாக இருக்கணும், இறைவா நீ கொஞ்சம் வழிகாமி அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்தி அந்த சக்திகிட்ட போய் கேட்கட்டும். மனசார அந்த சக்தி உடனே கொடுக்கக்கூடிய தன்மை வந்து துர்க்கை அம்மனுக்கு உண்டு.
நிச்சயமா. இந்த 27 நிச்சயமா, நிச்சயமா.
அதனால் தயவு செஞ்சு செய்யுங்க மக்கள்.
இந்த 27 நாள் விரதம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது எப்படி அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் இருக்கணுமா? இல்லை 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 விரதம் இருக்கிறது வெள்ளிக்கிழமை மட்டும் இருக்கணுமா?
வெள்ளிக்கிழமை தான் அந்த அம்மாவுக்கு உகந்த நாள். துர்க்கை அம்மனுக்கு
இல்லை அந்த ம்.
வெள்ளிக்கிழமை மட்டும் தான், அந்த வாரம் ஃபுல்லாக தேவையில்லை. வெள்ளிக்கிழமை 27 வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும்.
ம்.
அந்த ஒரு நாள் உபவாசன்றது காலை முதல் காலையில் 6லேருந்து ஈவினிங் 6 வரைக்கும் தான் அந்த டைமிங்கு.
ம். ம்.
முழுக்க முழுக்க விரதம் இருங்க.
ம்.
விரதம் இருந்து மனசார வேண்டுங்க. நெய் விளக்கு போட்டுவாங்க.
ம்.
நிச்சயமாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. அதே மாதிரிங்க பெண்கள் பொருளாதாரம்னு ஒரு விஷயம் இருக்குது. பெண்கள் மட்டும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு வீட்டில் இருக்க பெண்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம நாட்டினோட பொருளாதாரமே எங்கேயோ போயிடும். அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அவங்க என்னென்ன வழிபாடு பண்ணலாங்க?
இல்லை, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சின்னதாக சொல்லிடுறேன்.
ம்.
வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் அவங்க கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைக்கணும்.
ம். ம்.
அது அவங்களே வாங்கி வைக்கணுமா?
மகாலட்சுமியை ஆமாம்மா அவங்களே வாங்க வைக்கணும்.
இல்லை வீட்டில்? ம். ம்.
மகாலட்சுமியை கொண்டு வரணும்.
ம்.
இவங்க தான் மகாலட்சுமி, வீட்டுக்கு கொண்டு வரணும்.
ம். ம்.
வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர உரையில் நீங்கள் எப்போ ஒரு 15 டேஸ்க்கோ மந்த்லி ஒன்ஸோ எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ கல்லுப்பை வாங்கி வந்து வைக்கணும்.
ம். ம்.
நீங்கள் உங்கள் கையால் வாங்கி வந்து வைங்க. வச்சுட்டு இன்னும் முக்கியமான விஷயம், நம்ம சமையல் பொருட்கள், soap, washing machine, iron box, நீங்கள் சமையல் பொருட்கள் எல்லாத்துக்குமே காரகத்துவம் சந்திர பகவான் தான்.
ம். ம்.
சந்திரன் நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், மனம் தூய்மையாக இருக்கணும், நிலையற்ற தன்மையுடையது தான் மனசு.
ம்.
அந்த ஒருநிலைப்படணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் வீட்டில் பொருட்களை கையாளுற பொருட்கள் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் தூய்மையாக வச்சுக்கணும்.
ம். ம்.
அதை 1 to 1 நீங்களே ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
மற்றவங்ககிட்ட ஹேண்டில் பண்ணுறது தயவு செஞ்சு விடாதீங்க.
ம்.
இப்போ ஒரு பாத்திரம் கழுவுற விஷயமா இருந்தாலும் மனசறிய உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செய்ய போகிற விஷயம் அது, அதை நீங்கள் செய்யுங்க.
ம்.
அங்கே லட்சுமி கடாட்சம்ன்றது வர்றது மட்டும் இல்லாமல் சந்திரன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார்.
ம்.
அப்போது மனோகாரகன் தெளிவாக இருப்பான், முடிவுகளை தெளிவாக எடுக்க முடியும்.
ம்.
நீங்கள் நினைவாற்றலும் மற்ற எல்லா விஷயங்களும் ஒருங்கே அமைஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமியும் வந்துடும், சந்திரனும் வந்துடுவார். அதனால் வீட்டு உபயோகப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய பெண்கள் அதை சரிவர பராமரித்து உங்கள் கையால் பண்ணுங்க, லட்சுமி கடாட்சம் தன்னால் உள்ள வரும்.
நிச்சயம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் பணம் ஈர்ப்பு சம்பந்தமான பெண்கள் தான் ரொம்ப முக்கியமானவங்க.
ம்.
பணத்தை கையாளக்கூடிய நபரும் அவங்க தான். எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சில மூலிகைகள்.
ம்.
அதில் சின்ன சின்ன மூலிகையாக சொல்கிறேன். உங்களுக்கு வெள்ளருக்கன் வேறு வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும், எல்லா பகுதியிலும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண பொருள் தான்.
ம்.
வடக்கு பார்த்த வெள்ளருக்கன் வேருடைய அந்த வேரை மட்டும் எடுத்துன்னு வந்து பெண்கள் நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கிடுவாங்க.
ம். ம்.
ஆண்கள் தாயத்து கட்டி போட்டிக்கலாம், அது ரெண்டாவது விஷயம்.
ம். ம்.
அதுக்கு நிறைய மந்திரங்கள் சொல்லணும், நிறைய நேதை இருக்குது ஆண்களுக்கு. பெண்களுக்கு அந்த நேதை தேவையில்லை.
ம்.
வடக்கு பார்த்த அந்த வெள்ளருக்கன் வேரை வாங்கிந்து வீட்டில் எடுத்துன்னு வந்து பூஜை வச்சு வணங்கிவாங்க.
ம்.
குபேரனுடைய முழு அருள் கிடைக்கும். நீங்கள் நிறைய இந்த குபேரன் கோயில் அந்த குபேரன் கோயில் சொல்லிட்டு நீங்கள் மக்கள் வந்து நிறைய போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அது ஒரு பெரிய விஷயமா போயிடுச்சு இன்றைக்கு. நீங்கள் நடுத்தர மக்கள் அவ்வளோ தூரம் போக முடியாது. நடுத்தர மக்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் என்பது அந்த வேரை எடுத்து வடக்கு பார்த்த வேரை வெள்ளருக்கன் வேரை வீட்டில் எடுத்து வைங்க. உங்களுக்கு லட்சுமி கடாட்சமும் குபேரனுடைய பரிபூர்ண கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இதில் மாற்றம் கிடையாது.
நிச்சயம். அந்த வெள்ளருக்கு வேற எப்படி கும்பிடணும்? வச்சிடுறோம், வச்சதுக்கப்புறம் எப்படி கும்பிடணும்? அதுக்கு ஏதாவது முறைகள் இருக்கா?
இதே வழக்கமான பூஜை முறை தான்.
ஆ.
உங்களுக்கு மகாலட்சுமி குபேரனுடைய அருள் பெற்றது அது.
ம்.
நீங்கள் வழக்கமாக என்ன பூஜை முறை செய்வீங்களோ அதே முறையை வழிபாட்டு வச்சுங்க. இது நீண்ட நெடிய காலம் வச்சுக்கலாம்.
ம்.
உங்களுக்கு அதிகமாக அந்த பொருள் கிடைக்குதுன்னும் போது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, 2 வருஷத்துக்கு முறை மாற்றுங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முழுக்க நீங்கள் இதை பயன்படுத்தலாம்.
ம்.
அடுத்த வேறு நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேரை பயன்படுத்தலாம்.
ம்.
இந்த வேரை அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அதை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வந்து ஓடுற தண்ணியில் எடுத்துன்னு போட்டு வந்துடணும்.
ம். ம்.
நீர்நிலையில் எப்பவுமே இருக்கிற தண்ணியில் எடுத்துன்னு போடக்கூடாது.
ம்.
ஓடக்கூடிய தண்ணி அமைப்பில் எங்கே இருக்குதோ அங்கே தான் இந்த இறைவன் சார்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி முடிச்சிட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அந்த பொருட்களை எல்லாத்தையுமே ஒன்றா சேகரித்து ஓடுற தண்ணியில் எடுத்துன்னு போய் போட்டுடணும். ஏன்னா தோஷம் இல்லாதது தண்ணி, அது எல்லாத்தையும் தாகக்கூடியது கங்கை.
ம். ம்.
அதனால் அங்கே எடுத்துன்னு போட்டால் தான் அந்த இறைத்தன்மையோடு போய் கலந்து மிங்கில் ஆகிடும்.
நிச்சயமா, நிச்சயமா. அதாவது வந்து நீங்க தேங்குற தண்ணியில போடாதீங்க, ஓடுற தண்ணியில போடுங்க.
தேங்காய் போடக்கூடாது. ஆமாம்,
அப்படின்றப்ப அதை கொண்டு போறப்ப உங்களுக்கு எல்லா தோஷமும் போயிடும்.
எல்லா இதுவும். அதாவது பொதுவாக வந்து நம்ம நிறைய என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம், நிறைய மாலைகள் இருக்கும், நிறைய அது நிறைய பூஜை பொருட்களை வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம். ம். ம்.
ஒரு இடத்துல அது ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லாயிருக்கும்.
வாடிரும். வாடினதுக்கப்புறம் குப்பையில போட்டுருவோம் அது.
அதை நிறைய பேர் செய்கிறாங்க. அதை தவிர தயவு செஞ்சு செய்யாங்க.
ம்.
ஏன்னா இறைவன் உங்களுக்காக கொடுத்தப்பட்ட விஷயம் அது.
ம்.
ஒரு பிரசாத பொருள், பொருட்களை சாப்பிடலாம், மாலையோ மற்ற விஷயத்தையும் பயன்படுத்த முடியாது.
ம். ம்.
அப்போ நீங்கள் சேகரித்து உங்கள் பகுதியில் எங்கே ஓடுற தண்ணி இருக்கோ அதை விட்டுருங்க.
ம்.
அப்படி இல்லை அப்படின்ற போது நீங்கள் வாங்கின ஊர்லேயே அந்த மாதிரி ஓடுற தண்ணி இருந்துச்சுன்னா தாராளமாக இறைவனை நினச்சி அங்கேயே விட்டு வந்துருக்க, தவறு கிடையாது.
ம்.
ஆனால் அதை வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்து அது ஒரு குப்பை மாதிரி சேகரிச்சிங்கன்னா அது உங்கள் மனதளவில் ஒரு பெரிய நிச்சயமாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், சங்கடத்தை ஏற்படுத்தும், தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும்.
ம். நிச்சயமா, நிச்சயம்.
அந்த மாதிரி தவறுகள் தயவு செஞ்சு பெண்கள் செய்யாதீங்க. பொதுவாகவே அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதே ஊர்லேயே அதை முடிச்சு வந்து சுபிட்சம் தரும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா. இப்போ நீங்க சொன்ன அந்த வெள்ளை இருக்க வேர் இருக்கு இல்லையா, அது எல்லாம் பார்க்குற மாதிரி வைக்கலாமா, இல்லை மறைச்சு வைக்கிறதா அந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்கா?
இல்லை, பூஜை ரூமில் தாராளமாக வைக்கலாம். ஏன்னா முதலே சொன்ன ஆண்கள் தான் அந்த தாயத்தை போட்டு பயன்படுத்தணும்.
ம். ம்.
பெண்களுக்கு அந்த நேதி கிடையாது.
ம்.
அவங்க கையாலே எடுத்துன்னு வரலாம், இல்லை வேறு ஒருத்தர் சொல்லி எடுத்துன்னு வந்துடலாம்.
ம்.
அதை எப்படி வேணால் அவங்க பயன்படுத்தலாம். ஆனால் பூஜை ரூமில் தான் வச்சு பயன்படுத்தணும். அவங்க அதை கட்டிக்கிறதோ தாயத்தா போட்டுக்கிறதோ அவங்க உடன் வச்சுக்கிறதோ அந்த விஷயத்தை அவங்க வச்சுக்கக்கூடாது.
ஆமாம்.
அது பூஜை ரூமில் இவங்க வழிபாட்டு முறையில் ஒரு முக்கியமான அங்கமாக அது இருக்கணுமே தவிர்த்து இவங்க அதை ரெகுலராக பயன்படுத்துகிற விஷயத்தை செய்ய வேணாம்.
ம்.
பூஜை ரூமில் விட்டு மட்டும் வச்சு வணங்கினா போதுமானது.
ஏன்னா வேறவங்க வெளியிலேருந்து வரவங்க பார்ப்பாங்க, கும்பிடுவாங்க, அந்த இடத்துல திருஷ்டி பட்டுறக்கூடாது.
இன்னொன்று, அது பெரிய பொருளாக இருக்குது, அது வேறு வந்து நீங்கள் அதுக்காக நான் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இது ரொம்ப பெருசாக கிடைச்சாதான் வலிமை அதிகம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க.
அந்த மாதிரி. ஆ, சின்னதாக தான் இருக்கும். ம். ம்.
சிறிய இவ்வளோ அளவு கிடைச்சாலும் போதும், அது ஒரே சக்தி தான்.
ம்.
பெருசாக கிடைச்சாலும் அதே சக்தி தான், சின்னதாக கிடைச்சாலும் அதே சக்தி தான்.
ம்.
ஆனால் வடக்கு பார்த்த வேறு எடுக்கணும், அதுதான் முக்கியம்.
ம். ம்.
குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் அன்றைய நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரமாக இருந்தால் இன்னும் சுபிட்சம் தரும்.
ம். எடுக்கிற அன்னைக்கு.
எடுக்கிற நாட்கள் அந்த எடுக்கிற நேரம் அந்த எடுக்கிற நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரமாக இருந்தால் அது கூடுதலான பலம் கிடைக்கும்.
ம். ம்.
பட் இப்போ அதை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு நேதி கிடையாது. பெண்கள் தாராளமாக எடுத்து அதை பயன்படுத்துங்க. கிராமப்புற பகுதியில் எல்லா இடத்துலையும் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம். எடுத்து உங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கங்க. இது நான் சொல்கிறது ஒரு 4-5 விஷயத்துக்கு மட்டும் கிடையாது.
ம்.
இந்த விஷயம் பல விஷயத்தை தாங்கி உங்களுக்கு மறைமுகமான பல விஷயங்களை நன்மை அளிக்கக்கூடிய விஷயம் தான் இந்த வேர். அதனால் எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம், எல்லாருமே அதை பயன்படுத்துங்க. இது எந்த நியதியும் கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமாங்க. அதே மாதிரி பெண்களுக்கான உடல் சுகவீனம் பற்றி பேசணுங்க. ஏன்னா இப்போ காலகட்டத்தில் நிறைய உடல் சுகவீனம் வருது, அதனால குழந்தையின்மை இருக்குது, நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து. அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது pariharam இருக்குங்களா ஐயா?
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலப்படாத நோயின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, எல்லா ஸ்கேன் எடுத்து பார்த்துருப்பாங்க, எதுவும் இல்லை நல்லா தான் இருக்குது, விட்டமின் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது சாப்பிடுன்னுவாங்க.
ம். ம்.
இருந்தாலும் அந்த நோயினுடைய தாக்கம் தீராது.
ம்.
நிறைய ஹாஸ்பிட்டலாக மாற்றி மாற்றி போவாங்க.
ம்.
உண்மையிலே அந்த நோயை என்னென்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷனே பண்ண முடியாத சூழ்நிலை நிறைய பெண்களுக்கு பார்த்துருக்கோம். அதுவே ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திடும். அது ஒரு சில உடல் ரீதியான விஷயங்களை அந்த மாதிரி பெண்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு தான். அப்போது அந்த மாதிரி சமயத்தில் சித்தர்கள் சொன்ன மிகப்பெரிய எளிமையான pariharam என்னென்னா, இது யாராக இருந்தாலும் இது செய்யலாம். உத்திராட நட்சத்திரம் வரும் ஒவ்வொரு மாதமும், அன்றைக்கி காலண்டர் பார்த்தா தெரியும்.
ம். ம். ம்.
அந்த நட்சத்திரம் என்னைக்கு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னைக்கு நீங்கள் சிவன் கோயிலில் போயிட்டு, சிவன் கோயில் இருக்கிற நவகிரகத்தில் சூரிய பகவான் இருப்பார்.
ம். ம்.
அவருக்கு மட்டும் அன்றைக்கி தனியாக ஒரு நெய் விளக்கு போட்டு சுற்றிட்டு வாங்க போதும்.
ம்.
இது எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்பப்பெல்லாம் அதை செயல்படுத்திங்கன்னா இந்த மனைவிக்கு வரக்கூடிய அந்த புலப்படாத தன்மை, என்ன நோயின்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியல, எல்லா டாக்டரையும் பார்த்துட்டோம், ஆனாலும் நோய் குணமாகலை, இன்னும் காரணமே புரியலன்றது மட்டும்.
ம்.
இது வழக்கமான நோய் தாக்கத்தை குறைக்கக்கூடிய வழிபாட்டு முறைன்றது வேற.
ம். ம்.
ஆனால் இது எதுவுமே தெரியலப்பா, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, கரெக்டாக தான் இருக்குது, ஸ்கேனில் பார்த்தா தெரியல, அப்டமன் ஸ்கேனில் பார்த்தா தெரியல, எம்ஆர்ஐயில் பார்த்தா தெரியல, ஆனால் அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
ம். ம். ம்.
இது எப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் இந்த pariharam. உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு சிவன் கோயில் இருக்கிற சூரிய பகவானுக்கு வழக்கமான அந்த 9 சுற்றி ஒரு நெய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா இந்த தாக்கங்கள் எவ்வளோ பெரிய தாக்கமாக இருந்தாலும் அது படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும்.
ம்.
முடிஞ்சால் 3 மாதம் செய்யுங்க, 6 மாதம் செய்யுங்க, உங்கள் வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. ஆனால் ஒரு முறை செஞ்சாலே உங்களுக்கு அபரிதமான பலன் நிச்சயமாக கிடைக்கும்.
இப்போ பெண்களுக்கு சொன்னீங்க இல்லையா, மூலிகை வழிபாடு சொன்னீங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது வழிபாடு அந்த மாதிரி இருக்குங்களா ஐயா?
இல்லை, நிச்சயமாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம்.
ஒரு அபரிதமான சக்தி. இன்னும் அந்த சக்கரத்துடைய முழுமையான சக்தியை வந்து விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியல. அதுதான் உண்மையும் கூட.
ம். ம்.
அது எவ்வளோ பெரிய சக்தி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரால் நிறைய பிரதேசிக்கிற சக்கரம் நிறைய உண்டு.
ம்.
அந்த ஸ்ரீ சக்கரம் பெண்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது, வேறு யாருக்காகவும் இல்லை.
ம். ம்.
அதனால் இது தயவு செஞ்சு எல்லா பெண்களுமே ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வாங்கிக்கோங்க, கடையில் போய் வாங்கிக்கோங்க.
ம். ம்.
பூஜை முறையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
இல்லை படம் கிடைக்கலனாலும் ஒரு நெட்டோட டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் பூஜை ரூமில் வைங்க.
ம்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதுக்கு உங்களால் முடிஞ்ச பூஜையை செய்யுங்க.
வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை மட்டும்தான் அதுக்கு சக்தி.
ம்.
உங்களுக்கும் பெண்களுக்கும் அதுக்கு நம்ம வியாழத்துக்கும் பெண் நெருங்கிய தொடர்பு உண்டு.
ம்.
ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அதுக்கு சிறப்பு பூஜையை செய்யுங்க. உங்களால் முடிஞ்சு 2 வெத்தலை 2 பாக்க வச்சு பூஜை செய்யுங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றம் தெரியும். ஸ்ரீ சக்கரத்தை பெண்கள் தயவு செஞ்சு அனைவருமே வழிபடணும்.
ம்.
அதுக்கான கோயில் எங்கிறதான் தேடி கண்டுபிடிச்சு போங்க. ஆதிசங்கரர் குறிப்பிட்ட இடத்துல தான் அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கார்.
ம். ம்.
சென்னையில் ஒரு இடத்துல, காஞ்சிபுரத்தில் இருக்குது, இந்த மாதிரி குறிப்பிட்ட இடம் நெட்டில் பண்ணீங்கன்னா தெரியும்.
ம்.
அதுக்கும் உங்களுக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. அதனால் கடையில் எல்லா கடையிலும் விற்குது. உங்களுக்கு சக்கரம் வாங்கினீங்கன்னா உங்களால் மந்திர உச்சாரணை பண்ண முடியலன்னா பரவாயில்ல, பாலில் போட்டு அதை கொஞ்சம் எடுத்துட்டு உங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அந்த தெய்வத்தை வழிபட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பிச்சிருங்க. ஆனால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் அதுக்கு பூஜை செஞ்சு வாங்க.
ம்.
உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா.
இந்த கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுலாம் இருக்கு இல்லையா பெண்களுக்கு, அது நிறைய பிரச்சனை இப்போ வந்துட்டு இருக்கு. மாதவிடாயிலேருந்து நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதற்கு ஏதாவது தீர்வுகள் அல்ல அதற்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கு?
இல்லை இருக்குது. இப்போ என்ன, பெண்களுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை செய்யலாம், திருமணத்துக்கு அப்புறமும் செய்யலாம்.
ம்.
புத்திர பாக்கியம்ன்றது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சேலஞ்சான ஒர்க்காக போயிடுச்சு.
ம்.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த அமைப்புக்கு வேண்டதுனால போகாத கோயில் கிடையாது, வழிபடாத தெய்வம் கிடையாது, பண்ணாத பிரார்த்தனை கிடையாது, எடுக்காத மடிப்பிச்சு கிடையாது.
ம். ம்.
அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயன்றது இந்த புத்திர பாக்கியன்றது. அதனால் இயல்பாகவே அந்த புத்திர பாக்கியத்தை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா, பெண்களுக்கு திருமண வயது ஆரம்பித்தாவே, உங்கள் ஜாதக ரீதியாக இல்லைன்னாலும் பரவாயில்ல, திருமண வயது ஒட்டி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லவே நினச்சாவே நீங்கள் முதல் வழிபாடு வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு வழிபாட்டு முறை செய்யணும்.
ம். ம்.
அது எந்த நாளில் வேணால் போய் செய்யுங்க, தப்பு கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு.
ம்.
இந்த ரெண்டு வழிபாட்டு முறையை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா புத்திர பாக்கியத்தில் எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும், அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான கிரகங்கள்.
ம்.
சரி, முருகப்பெருமானும் குரு பகவானும் முக்கியமான அங்கம் வகிப்பாங்க இந்த விஷயத்தில். அதனால் பெண்களுக்கு திருமண வயது வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாவே, திருமணத்துக்கால காலகட்டம் தொடங்கிச்சுன்னாவே அவங்களுக்கு முறையை சொல்லிக் கொடுங்க.
ம்.
இல்லை பெற்றோர்கள் நீங்கள் போய் செய்யுங்க, முருகப்பெருமான்கிட்ட போய் வேண்டுங்க, தட்சிணாமூர்த்திட்ட கொண்ட கடலை போட்டு ஐயா அந்த மாதிரி இருக்குது, எந்த வித சிக்கலும் இல்லாமல் அவங்களுக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும், குழந்தை பேர் நல்லபடியாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வேண்டிடுவாங்க, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயம். முருகப்பெருமான்ட்ட எப்படி வேண்டுறதுங்கய்யா? நீ தட்சிணாமூர்த்தி சொன்னீங்க, கொண்டக்கடலை வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லி முருகப்பெருமான் எப்படி?
இல்லை முருகப்பெருமான வள்ளி வழக்கமான கும்பிட்ற மாதிரி தான் அவர்கிட்ட போய் கேட்கணும், ஐயா திருமணத்துக்கான விஷயத்தை நீங்கள் தான் நடத்தி கொடுக்க போகிறீங்க, தவறு கிடையாது, அதுக்கும் நீங்கள் தான் முக்கியமான காரணம்.
ம். ம்.
இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்துலையும் குழந்தை பேர் சார்ந்த விஷயத்துலையும் எந்த சங்கடங்களும் வராமல் நீங்கள் பார்க்கணும் அப்படி இருட்ட வேணும்.
ம். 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 ம்.
குரு பார்க்க கோடி நன்மை.
ம்.
அதுக்கு முக்கியமான காரணம் தட்சிணாமூர்த்தி.
ம்.
அவருடைய அருள் பார்வை கட்டுச்சுன்னா சங்கடங்கள் இல்லாமல் அந்த பிரசவம் நடக்கும். அதில் எந்த இடர்பாடுகளும் வராமல் இந்த ரெண்டு பேருமே, ஏன்னா ரத்தம் மற்ற விஷயத்துக்கு முக்கியமான காரகத்துவம் செவ்வாய் பகவான், முருகப்பெருமான்.
நிச்சயமா. நிச்சயமா. ஆமா. ம்.
அவர் இல்லாமல் அங்கே எந்த விஷயம் நடக்காது.
ம்.
அதில் எந்த கோளாறும் இருக்கக்கூடாது.
ம்.
அப்போது இவருடைய பார்வை வேணும். யாருடைய பார்வை வேணும்? குருவுடைய பார்வை வேணும்.
ம்.
ஆனால் இந்த இரு தெய்வங்களையும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களில், புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் தடை இல்லாமல் நிறைவான வாழ்க்கை கிடைக்கும்.
திருமணம் முடிந்த உடனேங்கய்யா எல்லா வீட்லேயும் பிரச்சனை வரும். ஒரு நீண்ட காலத்தில் இருக்கப்போ அந்த பிரச்சனை வர பார்த்துருக்கோம். பட் குறுகிய காலத்துல இப்போ பிரச்சனை ஆரம்பிச்சிருது. அந்த கணவனும் மனைவிக்குள்ளே பெரிய பிரச்சனை வந்துடுது. ஒரு 6 மாதம் 7 மாதம்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம், இல்லை அவர் பிரிஞ்சு போயிட்டார் அப்படிங்கிற கொரியஸ்லாம் பெண்கள்கிட்ட நிறையா வருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பரிகாரம் இருக்குங்கய்யா?
இல்லை இருக்கையா, அதுக்கு வந்து இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த விஷயத்தை செய்யுங்க.
ம்.
திருமணம் முடிஞ்ச கையோடு இதை ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப சுபிட்சம்.
ம்.
இல்லை அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சா உங்கள் சௌகரியம். பிரதோஷ காலம் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
பிரதோஷ வழிபாடு நம்ம வழிபாட்டு முறையில் பிரதானமான ஒரு விஷயம். அந்த பிரதோஷ காலத்தில் திருமணம் முடிஞ்ச கையோட அடுத்தடுத்த ஒரு எப்பப்பெல்லாம் பிரதோஷம் வருதோ, கணவன் மனைவியாகவோ இல்லை தனித்தனியாகவோ போயிட்டு நந்தீஸ்வரர் அங்கே இருப்பார், நந்தி பகவான் இருப்பார்.
ம். ம்.
அவருக்கு இந்த பச்சரிசி வெல்லம் ரெண்டுத்தையும் படைச்சிட்டு அவர்கிட்ட போயிட்டு, ஐயா நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான விஷயத்தை நீங்கள் செஞ்சு கொடுங்க எங்களுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் அந்த முரண்பாடுகளை களையறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பிரதோஷ காலத்தில் நந்தி பகவான்கிட்ட வெல்லமும் பச்சரிசி வச்சுட்டு அவர்கிட்ட வேண்டி வந்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அந்யோன்யம் நிலைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
நிச்சயமாக. இப்போ நிறைய பேச நான் வெளிப்படையாக சொல்ல வரேன், டைவர்ஸ் வரைக்கும் போகிற ஆட்களோட இந்த பரிகாரம் சொல்லி அவங்க இன்னி வரைக்கும் இணக்கமாக இருக்கிற சூழ்நிலை கண்ணார பார்க்குறேன்.
ம்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மன வாழ்க்கை அமைவதே மிகப்பெரிய சிரமமான காலகட்டம்.
நிச்சயமா, நிச்சயம். ம்.
மன வாழ்க்கை அமைஞ்சு அவங்களுக்குள்ள இணக்கம் இல்லைன்னா அது நல்லா இருக்காது.
நிச்சயமா.
இணக்கமான சூழ்நிலை வேணும்னா திருமணத்துக்கு முன்னாடியும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது.
ம்.
நல்ல கணவரும் அமைவார், வரக்கூடிய கணவரும் மனைவியோ உங்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கான விஷயத்தை அந்த நந்தி பகவான் செய்வார். அதனால் பிரதோஷ காலத்தில் இந்த வழிபாட்டை செய்யுங்க, அந்யோன்யமாக இருங்க.
நிச்சயமா, நிச்சயமா. நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, பச்சரிசியும் வெல்லமும் வச்சு கும்பிட சொன்னீங்க.
வெல்லமும்
அந்த அந்த பச்சரிசி வெல்லத்த கும்பிட்டுட்டு என்ன பண்ணாங்க? கோயில்லயே கூட்டு வந்துரணும்.
இல்லை, அங்கே பக்தர்களுக்கு எப்பவுமே தரணும். நம்ம கோயிலுக்குள்ளே எந்த விஷயம் எடுத்துகிட்டு போனாலும் படையல் அப்படின்னாவே அது பக்தர்களுக்கு தான்.
ஆ. ம். ம். ம்.
நம்ம இறைவனுக்கு படைச்சிட்டு வேறு கொடுக்கணும்னா அங்கே வர பக்தர்களுக்கு தான் தரணும்.
ம்.
அது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துன்னு போனாலும் சரி, குறைவாக எடுத்துன்னு போனாலும் சரி, ஏன்னா பிரதோஷத்தில் நிறைய கூட்டம் இருக்கும்.
ம்.
உங்கள் பொருளாதார வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமாகவோ குறைவாகவோ எந்த பிரசாதமாக இருந்தாலும் அங்கே எடுத்து போய் மக்களுக்கு கொடுத்துருங்க.
ம்.
ஏன்னா அவங்க சாப்பிட சாப்பிட அந்த பிளெஸ்ஸிங் தான் உங்களை வாழ வைக்கும். எந்த பொருளாக இருந்தாலும் மிச்சம் மீதி எத்தனை கூடாது.
நிச்சயமா.
கோயிலுக்கு கொண்டு போகக்கூடிய நீங்கள் அடுத்தவங்களுக்கு மக்களுக்கு தரணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த பொருளை முழுமையாக அங்கே இருக்கிற பக்தரை தரணும். மிச்சம் மீதி வீட்டுக்கு எத்தனை கூடாது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமாங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்களுக்கு என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும்னு பேசியிருக்கோம். உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு விளக்கம் அளிக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சுகமே சொல்லுங்க.
நன்றி.